ஏய் என்னடா
என்னடி இது? ஏய் சத்தியமா எனக்கு தெரியாது. இதுக்கு எதுக்கு எதுக்கு எந்த ஏய் வாயா உதயா.
போய் சொல்றாருக்கா, போய் சொல்றாரு. அவர்தான்.
ஏய் என்ன காரியம் பண்ணிருக்க உதயா நீ?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்னாச்சு? யாரு இவனை நம்பி நீ எப்படி வந்த?
கோயில்ல வந்து
இந்த பொண்ணையா? ஏய் வாங்க.
மரத்துல இருந்து காஞ்சி போன மாலையெல்லாம் எடுத்து போத்து அந்த பாரு, ஒரே எறும்பாக்குதுடா டேய்.
ஏய்
அதுதான் கிடைச்சது நீ குத்த காசுக்கு.
அட சீ கருமத்தை, ஒரு மாலை வாங்குறோம் உங்களுக்கு துப்பு இல்லையா? யார் மேல எடுத்துட்டு வந்து போட்டு பண்ணி வச்சிருக்கீங்க கல்யாணத்தை?
அக்கா எனக்கு
மரத்துல அந்த மாலை.
பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
பாத்து பாத்துட்டு வேலையை பார்த்துட்டு இருக்க நீ.
ஏய் முதல்ல நீ தள்ளி போ. நீ முதல்ல என்கிட்ட பேசுறது நிப்பாட்டின் இருந்து உனக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. யார் நீ முதல்ல?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி
எங்க குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்?
உதயா
சிவகங்கை சீமையில பிறந்த குடும்பம் நாங்க.
ஐயோ நீ தான் பெருமை பீத்திக்கணும்.
இப்படி பிச்சைக்கார குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டு கொண்டு வந்து நிக்க வச்சிருக்கீங்க.
மாமா இவனுக்கு அழகு இல்லையா, அறிவு இல்லையா?
மானம் போச்சு. ஐயோ என்னை வெளில என்ன நான் பேசணும் தெரியுமா?
அக்கா
என் மச்சான் இதோ பிச்சைக்காரி கல்யாணம் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கான்.
அக்கா
சாமி
என்னோட மரியாதை போக
அக்கா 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 அக்கா
பரம மண்டலத்தில் இருக்கும் பரம பிதாவே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களும் பொறுத்து மன்னித்து அருள் புரிய வேண்டும். ஆண்டவரே, டீச்சர் மீது நான் போட்ட ரோசுக்கு மன்னித்து இந்த பாவிக்கு பாவ மோசம்.
ப்ளீஸ் அக்கா, நீ தாங்க ஏத்துக்கணும்.
ஏன் நிக்கிற பொசிஷனே சரியில்லடி இந்த பொண்ணு.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
ஏய் நல்லா சோப் போட்டு குளிச்சாடி, ஏன்னா எங்க அக்காவுக்கு ஸ்மெல் வந்துடக்கூடாது.
ஆ குளிச்சேன்.
சரி மாமா கூப்பிடலாம்.
வராது.
மாமா மாமா, நான் யாருமே காணோம். நீ கூட கூப்பிட, நீ தான் நல்லா கத்துவல்ல.
அக்கா ஆ நான் எப்படி அக்கா
ஏய் அப்படி கூடாதுடி. மாமா என்ன ஒன்றும் ஆளை காணோம். மாமா மாமா
ஏய் என்னடா காரியம் பண்ணிட்டு வந்திருக்க நீ?
கல்யாணம் மாமா.
யாரு அந்த பொண்ணு? அந்த பொண்ணா எனக்கு தெரியாது சாமி. நீ இங்கே நில்லு, நீ வராத வீட்டுக்குள்ள.
மாமா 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 உங்களை நம்பி தான் வந்துருக்கேன்.
ஐயா உன்னை யாரு இந்த மாதிரி பண்ண சொன்னது? சாவ வச்சிருவேன். அம்மா என்னம்மா இந்த பையனை நம்பி வந்திருக்க நீ?
மாமா மாமா
மாமா மாமா வா, நீ தயவு செஞ்சு இங்கே இரு. உங்க அக்கா கூப்பிடானே. ராதா
அக்கா
ஐயோ இவரை நம்பி வந்தா இவரு இப்படி பண்றாரு.
இங்க வாயேன்.
என்னடா?
இந்த மாதிரி உன் தம்பி பண்ண காரியத்தை.
டேய் ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா பண்ணி வச்சிருக்க?
கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஏய் என்னடா
என்னடி இது? ஏன் சத்தியமா எனக்கு தெரியாது. இதுக்கு எதுக்கு எதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது.
போய் சொல்றாருக்கா, போய் சொல்றாரு.
ஏய் வாயா உதயா.
அவர்தான்
ஏய் என்ன காரியம் பண்ணிருக்க உதயா நீ?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு,
ஏமா என்னாச்சு?
அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
யாரு இவனை நம்பி நீ எப்படி வந்த?
கோயில்ல வந்து
இந்த பொண்ணையா? அந்த பொண்ணு தானே?
அந்த பொண்ணுதான்க்கா.
டேய் என்னடா என்னடா பண்ணி வச்சிருக்க நீ?
அக்கா
அக்கா
என்னையே சொல்ற?
காரணமா நீ தான்.
சும்மா வெளியே நின்று கொள்ளுவாடி.
சத்தியமா எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. ஏய் நீ இரு, வெளில இரு. மாமா இருமா, ஏன் அவசரப்படுற?
யாருக்கிட்ட உள்ள வரமா நீ?
ராதா எனக்கு சத்தியமா இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, எனக்கு தெரியவே தெரியாது.
நோ.
அக்கா அவர் போய் சொல்றாருக்கா.
ஏய் என்ன விளையாடுற நீ? அவன் தானே போய் சொன்னா. நான் எதுவும் திட்டினல அவன்கிட்ட? திட்டின தானே, எங்க வீட்டுக்கு செட் ஆகாதானே, அவன் எப்படி பண்ணி வைப்பான்?
நான் அதுதான் நீ வீட்டை விட்டு துரத்தி விட்டேன் அந்த பையனை திட்டி.
உன்னை அன்னைக்கே அனுப்பிட்டோமா இல்லையா? சரி திருந்தி வருவ மன்னிப்பு கேப்பன்னு பார்த்தா நீ இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு வந்திருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க?
இரு இரு ஒரு நிமிஷம் இரு. என்னம்மா அம்மா உனக்கு கொஞ்சம் அறிவு இல்லம்மா, இந்த பையனை நம்பி ஏமா வந்த?
நீ ஏன் சம்பாதிக்கிற பொண்ணு, பிச்சை எடுத்தா சம்பாதிக்கிற இந்த பையனுக்கு ஒண்ணுமே இல்லம்மா.
நான் என்ன பண்ணிட்டோம்? கல்யாணம் தானே பண்ணேன்.
கல்யாணம் பண்றதியா?
இங்க பாத்தியா எகித்து பேசுறத பாத்தியா? ஏய், நமக்கெல்லாம் இந்த குடும்பத்துக்கு செட் ஆகாது இந்த பொண்ணு.
அக்கா பேச்சு அப்படிதான்க்கா, ஏன்க்கா அப்படி நீ பண்ற?
அக்கா என்னக்கா கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்க்கா.
கல்யாணம் பண்ண வந்திருக்கியா? இது எங்களுக்கு தெரியாது பாரு, நீ சொல்லிதான் எங்களுக்கு தெரியணுமா கல்யாணம்ட்டு. இதெல்லாம் ஒரு கல்யாணம், அதை நாங்க வேற சேர்த்துக்கணும்.
அம்மா
டேய், என்னெல்லாம் பேச முடியாது உங்க அக்கா கிட்ட, எனக்கு தெரியாது.
உதயா மரத்துல இருந்து காஞ்சி போன மாலையெல்லாம் எடுத்து போத்து இந்த பாரு ஒரே எறும்பாக்குதுடா டேய்.
ஏங்க வாங்க அப்படி. ஏய்
அதுதான் கிடைச்சது நீ குத்த காசுக்கு.
அடச்சி கருமத்தை, ஒரு மாலை வாங்குறோம் உங்களுக்கு துப்பு இல்லையா? யார் மேல எடுத்துட்டு வந்து போட்டு பண்ணி வச்சிருக்கீங்க கல்யாணத்தை?
அக்கா எனக்கு
மரத்துல அந்த மாலை
பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
குடும்ப மானத்தை வாங்கி
ஒரே எறும்பாக்குக்கா.
அக்கா சும்மா டென்ஷன் ஆகாதக்கா. அவரு தான் எடுத்து பண்றோம்னு சொன்னார் கல்யாணத்தை, அவர் பண்ண மாட்டாருன்னு சொல்றேன், நானே பண்ணிட்டு வந்துட்டேன்.
இந்த பாருமா, எனக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
எடுத்து பண்றேன்னு சொன்னீங்க.
தயவு செஞ்சு இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. இவன் வந்து எங்க வீட்டுக்கு தெரியாம பாத்துக்கோ. எங்க வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா மானம் போயிடும், மரியாதை போயிடும். ஏற்கனவே உங்க குடும்பத்தை பார்த்தாலே காரி துப்புறாங்க எங்க வீட்டுல.
உதயா இந்த பாரு
இன்னும் இந்த பிச்சைக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட நிக்க வச்சிருக்கேன். எங்க வீட்டுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்க அசிங்கம் பட்டுருவோம். எனக்கு அசிங்கமாக ஏன் மச்சான்?
ஓ, எங்க குடும்பத்தை மட்டும் ஏத்துப்பாங்களா? காரி துப்புறாங்கன்னா உன்னால காரி துப்புறாங்க, எங்க குடும்பத்தை ஏத்துப்பாங்களா?
ஏ, உங்க குடும்பம் எப்படி வேணா ஏத்துப்பாங்க.
எப்படி ஏத்துப்பாங்க?
ஆமா.
நீ ஏன் ஏத்துக்காத, நாங்க எப்படி
ஏய் இந்த
மாமா
ஏத்துப்போம்?
தம்பி, தயவு செஞ்சு சொல்றேம்மா, இந்த பையனை கொண்டு கிளம்புமா.
மாமா அக்கா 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 அக்கா
அக்கா
இந்த அக்கா கிட்ட சொல்லிட்டேன்
ப்ளீஸ்க்கா அக்கா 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 ஏத்துக்கோ அக்கா அக்கா அக்கா
கல்யாணம் தாங்க பண்றேன்க்கா.
நான் சிரிக்க.
உன் காலை கூட பிடிக்கிறேன்க்கா.
அக்கா அக்கா
ஏய், என்கிட்ட வந்தா பாருடா, செம்மையை திட்டிடும் பாத்துக்கணே.
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா.
அக்கா நான்
அம்மா
கழுத்து பிடிச்சு
பிச்சை எடுத்தா சம்பாதிச்சு காப்பாற்றுவேன்க்கா.
ஏய், நீ வராத என்கிட்ட, தயவு செஞ்சு கிளம்பு.
நான் உதயாவை பிச்சை எடுத்து சம்பாதிச்சு காப்பாற்றுவேன்.
என்ன சொன்ன? ஏன் நாங்க சோத்துக்கு வழி இல்லாம இருக்கோமா? நீ பிச்சை எடுத்து தான் எங்களை காப்பாத்த போறியா? போமா வெளியே.
சரி நான் தான் பிச்சை எடுக்கிறேன், நீங்கள் வேணா வாங்க குடும்பத்தோடு போய் பிச்சை எடுக்கலாம்.
எடு செருப்பு நாய, யார் நீ பிச்சை எடுக்க சொல்ற? வெளியே போடி.
எல்லாரும் எனக்குமா ஒன்னா நோக்கம் எல்லாம்.
என்ன பிச்சை எடுக்க சொல்ற நீ? என்ன நினைச்சிட்டு இருக்க? பாத்து பாத்துட்டு வேலையை பாத்துட்டு இருக்க நீ.
ஏய், முதல்ல நீ தள்ளி போ. நீ முதல்ல என்கிட்ட பேசுறது நிப்பாட்டின் மேலிருந்து உனக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. யார் நீ முதல்ல?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி
எங்க குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்?
உதயா
சிவகங்கை சீமையில பிறந்த குடும்பம் நாங்க.
ஐயோ, நீ தான் பெருமை பீத்திக்கணும்.
இப்படி பிச்சைக்கார குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டு கொண்டு வந்து நிக்க வச்சிருக்கீங்க.
மாமா இவனுக்கு அழகு இல்லையா அறிவு இல்லையா?
ஏன் இங்க கூட தான் ஒண்ணு இருக்குங்களா?
இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் தேவையா? உன்னால என்ன காரி துப்புறான்? ஏன்னா இப்படி குடும்ப மானத்தை வாங்குறதுன்னு இருக்கியாடா நீ?
அடிக்கா அடி, உன்னை நம்பி வந்த பாரு வீட்டுக்கு. அடிக்கா அடிக்கா.
ஏய், என்ன நீ தயவு செஞ்சு தள்ளிப்போ.
ரவி, என்னையா ரவி நீ தொட மாட்டா?
நீ என்ன தொடாத முதல்ல, மானம் போச்சு. ஐயோ, என்னை வெளில என்ன நான் பேசணும் தெரியுமா?
அக்கா
என் மச்சான் பிச்சைக்காரி கல்யாணம் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கான்.
அக்கா
சாமி,
என்னோட மரியாதை போக வச்சிட்டல.
அக்கா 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 அக்கா
பரம மண்டலத்தில் இருக்கும் பரம பிதாவை தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களும் பொறுத்து மன்னித்து அருள் புரிய வேண்டும் ஆண்டவரே. டீச்சர் மீது நான் போட்ட ரோசுக்கு மன்னித்து இந்த பாவிக்கு பாவ விமோசனம்.
ப்ளீஸ்க்கா, நீ தாங்க ஏத்துக்கணும்.
ஏன் நிக்கிற பொசிஷனே சரியில்லை இந்த பொண்ணு. முதல்ல ஏய்,
மாமா மாமா
என்ன
தொடாத என்ன.
தச்சி என்ன கெஞ்சினுங்கிற ரெண்டு பேர்கிட்ட? ஆ ஆம்பளை தானே நீ, என்னை வச்சு சோறு போடு. இல்லை வா நம்ம பிச்சை எடுக்கலாம், போய் சோறு இது பண்ணி உழைச்சி சம்பாதிச்சு இது பண்ணலாம். பிச்சை எடுக்கிறதா ஒரு வாய்ப்பு தானே.
என்னது? ஏய், நீ பிச்சைக்காரச்சி, பிச்சை எடுக்க நீ போய் ஏறி, ஏன் தம்பி அடி கூப்பிடுற?
ஒரே மட்டும் கெஞ்சினுங்கிற நான் பிச்சை எடுத்தா பிச்சை எடுத்தா பிச்சை தானே பிச்சை எடுத்தா ஊர்ல எல்லாத்துக்கும் நான் செஞ்சு நான் திருட்டை தான் பண்ணேன். நான் பிச்சை எடுக்கிற பிச்சை எடுக்கிறேன்.
ஐயா, என்னடா அது? என்னடா இப்படி பேசின்னு கிடக்குது?
வேணா நீ வா கூட்டு வந்து உட்கார வச்சு எப்படி பிச்சை எடுக்க சொல்லித்தரேன்.
அக்கா அக்கா
பிச்சை எடு.
இருடி, நீ வேற சும்மா பேசிட்டு இருக்காதடி.
எடு செருப்ப, நான் யார் நீ பிச்சை எடுக்க சொல்ற?
அக்கா உன்னை நம்பிதாக்கா நான் வந்திருக்கேன்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
என்ன இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
என்ன நான் என்ன பண்றது?
என்ன பண்ற? நான் கை தட்டுற உன்னால தானே சிரிக்குது.
அத பாத்துட்டு இருக்கேனே, தம்பி சிரிக்குது உங்க குடும்பமே.
நீ தானே நல்லா இருந்த பையனை
போ ஜோடி போட்டு போயிட்டு எல்லாம் மொத்தமா சேர்ந்து குடும்பத்தோட பிச்சை எடுங்க. என்னைய விட்டுருமா, தயவு செஞ்சு என்னைய சொல்றாது.
எங்களுக்கு தேவையா?
முதல்ல இந்த குடும்பத்துல ஒரு ஆம்பளை மதிக்கிறியா நீ?
நீ நல்லா மதிக்கிறிய, நிக்கிற நிறைய பேர் சிச்சி சிச்சி கருமத்தை என்ன புடவைக்கு இப்படி சொருவின்னு இருக்க?
நீ ஆம்பளை மதிக்கிறியா நீ?
எங்க புடிச்சா இத? நிக்கிற நிறைய பாருங்க, நிக்கிற போச பாரு. எங்க குடும்பத்தை நீ செட் ஆக மாட்டே, கிளம்பு வா கிளம்பு.
அக்கா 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 அக்கா, அம்மா கிட்ட நீ தான்க்கா சொல்லணும். உங்களை நம்பி தான்க்கா நான் வந்திருக்கேன்.
அம்மாவா? நானா நிக்க வச்சு பேசிட்டு இருக்கணும், கொலை பண்ணிடுவாங்க அம்மா. அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவாரு தெரியுமா?
என்னன்னா அவ்வளவு கேவலமா பேசுங்கிறிய?
அன்னைக்கு கூட நான்
எனக்கு எவ்வளவு சொத்துக்குது, என்ன
ஏய்
உதயா, உனக்கு கொஞ்சமாச்சும் இருக்கா இல்லையாடா?
ஆகுது எல்லாமே.
என்ன? ஒரு நிமிஷம், என்ன சொத்து இருக்குது? என்னது
ஆமா சொத்து இருக்குது, என் பேர்ல மண்டபம் இருக்குது, நகை இருக்குது, எல்லாம் உன் தம்பி குத்துறேன், எழுதி குத்துறேன் நானு. இந்த குடும்பத்துக்கு எழுதி கொடுக்குறேன்.
எல்லாம் இருந்தும் உன் நட உட எதுவுமே சரியில்லையே, உன்னை எப்படி நாங்க ஏத்துக்கிறது? இதெல்லாம்
நட ஓட எல்லாம் நம்ம மாத்திக்கலாம், ஒண்ணும் இல்லை. நீ வேணா வா
சீ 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 சீ.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா.
ஆமா அவர்கிட்ட
தயவு செஞ்சு என்னால இதெல்லாம் பார்க்க முடியாது.
நீ முதல்ல என்ன தொடாது, நீ பாட்டு கருமத்தை
நான் என்ன பண்ணுவேன்?
அக்கா
தயவு செஞ்சு நீ என்ன தொடாது, முதல்ல நீ என்ன பேசாத.
கையடுறா நாய.
தம்பி கூட ஒன்றும் தொடக்கூடாதுன்னு பண்றதுக்கா நீ?
நீ தம்பியாடா? எப்ப ஒரு பிச்சைக்காரச்சி கல்யாணம் பண்ணி நீ அப்பயே நீ ஒரு பிச்சைக்கார பிச்சைக்கார, நீ சாக்கில தான் இருக்க போற.
அவ எவ்வளவு சொத்து கிடக்கு தெரியுமா?
நீ
அவ மாசம் 60,000 சம்பாதிக்கிறா. என்னை உட்காந்த இடத்துல வேலை பார்க்க சொல்றாங்க.
ஏய்,
கேட்டுக்கோ.
பணத்துக்காக
நீ குடுத்து வச்சவன்டா, இது
அதான் மாமா.
பணத்துக்காக
தண்ட சோறுடா, இது வீட்டுல உட்காந்து தின்னுட்டு இருக்குடா.
யார் நாதன
60,000 ரூபாய் சம்பாதிக்கிற பொண்ணா?
ஆமா,
டேய் போடா, நல்லா இருடா சாமி, எங்க வந்து நல்லா இருடா, போமா அம்மா கூட்டு போமா.
அதுவும் 60,000 பாத்தீங்கன்னா ஒரு கோயில் இல்ல, இன்னும் 2-3 கோயில் போறான். இப்ப எவ்வளவு கலெக்ஷன் இருக்கும்
பிரான்ச் வச்சு நடத்துறாமா பிசினஸ், பிரான்ச் வச்சு.
நீ எல்லாம் ஆம்பளைன்னு சொல்லிக்கிட்டு வெக்கமா இருக்குடா, வெக்க கேடுறா. நீ தானே சம்பாரிச்சு அவளுக்கு போடணும், அவன் என்ன அவ சம்பளத்துல வாழணும்னு ஆசைப்படுற?
ஏமா ஏ ஒரு நிமிஷம் இரு, உனக்கு ஏதாவது அக்கா கிக்கா இருக்கா கூட பிறந்தது இருந்தா ஸ்பான்சர் பண்ண எனக்கு.
இல்லையே,
எதுக்கு
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ ஆறு கடலில் சேரும்.
இல்ல 60,000 ரூபாய் வருது மாசம்.
அதுக்குன்னு
இல்லடி கேக்குறேன், ஏதோ அக்கா இருந்தா எனக்கு சொல்லுமா.
யாரும் இல்லையே.
தொண்டாயிரம் பணம் இருந்தாலும் பரவாயில்ல.
என் ஃப்ரெண்டுக்குது மாசம் ஒரு 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கும்னு நினைக்கிறேன்.
எங்க இருக்குது? 1.5 லட்சமா? எந்த கோயில பிச்சை எடுக்கிறா?
இந்த பெருமாள் கோயில், பெருமாள் கோயில் தான்.
ராதா ராதா, நீ மட்டும் ஆப்ஷன் கொடுத்தேன்னு வச்சுக்கேன், உன் ஃப்ரெண்டு 1.5 லட்சம் சம்பாதிக்குதாண்டி மாசம். பெருமாள் கோயில் பிச்சை எடுக்குதாண்டி.
பாத்தியா? பாத்தியாக்கா?
நீ என் தம்பி வாழ்க்கை கெடுத்தது இல்லாம என் புருஷ வாழ்க்கை கெடுக்க வந்திருக்கியா? அடியே
புருஷ
என்னடா நாய
ராதா ராதா பாரு, ஹியூமன் ரைட்ஸ் கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க மேல கை வச்சேன்னா அவங்களுக்கு ஒரு சங்கம் இருக்கு தெரியல உனக்கு.
என்ன வந்து என்ன கோத்து விடுறியா?
உனக்குன்னு கோபம். ஆமா, உனக்கு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
இன்னும் கோத்து விடுறியா?
உன்னெல்லாம் அடிச்சா, ஆனா இவங்கெல்லாம் அடிச்சா தன்மானம் அப்படி தடுக்கும், அப்படி தமிழ்நாடே கொந்தளிக்கும். இன்னைக்கு பிச்சைக்கார கூட்ட சங்கத்துக்குன்னே ஒரு தலைவி இருக்காங்க, தெரியல.
அப்படியா பாக்குறேன், சரி பாக்குறேன் பாக்குறேன். அப்ப இவங்கள அடிச்சது பிரச்சனை, உன்ன அடிச்சா பிரச்சனை இல்ல, உன்ன அடிச்சா
என்ன நினைச்சிட்டு இருக்க? கேட்கறதுக்கு ஆள் நினைச்சிட்டு இருக்கியா? நான் இருக்கேன்டி, நான் இருக்கேன்.
அக்கா
ஏன் ஐயா நாராசமா இருக்குது
என் மச்சான் கொண்டாடிக்கு நான் இருக்கேன்டி.
நான் அதை பாரு சம்பாதிச்ச சொத்து இது பாரு.
பாத்தியாக்கா?
என்ன
தூரம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த பொண்ணு நல்லா தாண்டி இருக்கா. ஏய் மச்சா, நீ டவுன் பண்ணி, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்.
பாத்தியா?
இந்த மாதிரி நீ உன் ஃப்ரெண்டு எனக்கு ஸ்பான்சர் பண்ணு, சரியா?
அது போதும் மாமா. அக்கா அது அது
சொல்லி கொடு.
ஏன்னா எனத்தோட வரம் சேரும். அட கரும பிடிச்சவனே, நல்லா தானே உனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்க, அப்புறம் என்ன பிச்சை கடிச்சு தேடி போற?
என்ன ஏன்னா உன் கூட இருக்கிறதுக்கு அந்த பிச்சைக்காரோட இருக்கலாம் போ.
பணத்துக்கு ஏன்டா அப்படி மாறிட்டு இருக்க நீ?
ஏய் உதயா, உனக்கு என்ன பிரச்சனை? ஏய் கையெடு, என்ன விடு
ஆமா.
எதுவா நான்
சொன்னா
இங்க அக்கா 2-3 நாள் குளிக்காம இரு, என் மேல இருக்கிற கப்பு உன் மேல அடிக்கும், அவ்வளவுதான்.
எங்க போடா. ஏய்
ஐடியாலாம் கொடுக்குது பாத்தியா? ஆல்ரெடி கப்புதமா அடிச்சுட்டு இருக்காங்க.
அதுதான். இப்ப நீ வீட்டுக்குள்ள உரியா இல்லையா? என்னதான் உனக்கு பிரச்சனை?
வீட்டுக்குள்ள உன்ன ஒண்ணு என்னடா இது லாங்குவேஜ் இது?
அப்ப விட மாட்டியா?
வீட்டுக்குள்ள கிட்டுக்குள்ள தயவு செஞ்சு போமா. என் மேல இப்படி கை நீட்டி பேசுறான்னு வச்சுக்காத.
ஏய் அப்ப நீ வாடா, நம்ம இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் நைட் நம்ம கொண்டாடிக்கலாம். அது கடவுள் லூசு.
ஏம்மா என்னைய குடும்பமா கூட நானும் வரமா, நானும் வரேன்டா, என்னைய
வாங்க வாங்க
ஏய் நீ
குடும்பம்.
வாங்க,
எங்கடா போற?
ஏய் போயிட்டு வந்துடுறேன்டி, சொன்னா கேளு.
எங்கடா போற?
ராதா அப்புறம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாண்டி, எனக்கு பக்கத்துல ரூம் போடுமா.
நீங்க வாங்க. என் ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி வர சொல்றேன், நீங்க வாங்க, நான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்.
வாமா ராதா, ராதா நீ உள்ள போ ராதா.
ஒழுங்கு மரியாதை போயிடு ஐயா.
நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
நீ ஹலோ, அவன் என் புருஷன்.
ராதா ராதா ஒரு நல்ல ஆஃபர் கிடைக்குது, ஆஃபர்.
அவன் 1.5 லட்சம்
என்ன ஆஃபர் இது?
கா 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 கா
போடா போடா.
1.5 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறாங்க.
ஏய் போய் போமா.
1.5 லட்சம் 1.5 லட்சம் அதுக்கு மேலே இருக்கும்.
ஒழுங்கு மரியாதை கூட்டு போற, இல்ல ஒரு கொலை விடும். ஒழுங்கா கூட்டு போயிடுன்ட்டேன். இல்ல மிதிச்சு சாவடிச்சிருவேன் நீ.
வாங்க, அவன் உங்களெல்லாம் பூ போல வச்சு பாத்துப்பான்,
எவாவா
இவன் என்ன செருப்பு போல பாக்குறாமா, செருப்பு போல பாக்குறா.
பூ போல வச்சுப்பாளா?
தாங்குவான்.
எவாவா தாங்குவா?
அடே என் ஃப்ரெண்டு,
நல்லா தாங்குவீங்க, தாங்குவீங்களா? மூணு பேரும் சேர்த்து இங்க பெட்ரோல் ஊத்தி கொளுத்துல என் பேர் ராதாவிலையும் பாத்துக்கணும்.
உன்னை கல்யாணம் பண்ணி நிறைய சுகத்தை அனுபவிச்சதானே, இன்னும் சுகத்தை அனுபவிச்ச சொல்லு.
என்ன அனுபவிக்கல நீ?
ஒரு டூர் கொண்டு போறியாடி எங்கேயாவது மாசமானா?
தூரம் இன்னும் கூட்டு போகணுமா?
இப்ப இந்த பொண்ணை மட்டும் சொல்ற பொண்ணு கல்யாணம் பண்ணிச்சுக்கோ, அழகா கோயில் கோயிலா போயிட்டு நானும் உட்காந்து பிரசாதம் கிடைக்கும், சாப்பிடலாம், 1.5 லட்ச ரூபா மாசம் வருமானம். அது இல்லாம அந்த பொண்ணு டூர் டூரா கூட்டு போவோம். அவங்க எல்லாம் இந்தியா ஃபுல்லா போய் பிச்சை எடுக்கிறவங்க.
அட பாவி, நீ நல்லா இருப்பியா? உனக்காக நான் ஒருத்தி இங்க காத்துக்கிட்டு இருக்கும்போது நீ இந்த கருப்பருக்கு குடிக்கிறத
சும்மா உலகத்தை குண்டை சட்டிலே குதிரை ஓட்டிக்கிட்டு கண்டிகளே உட்காந்துருக்க வேண்டியதா இருக்கு.
வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகல என் குடும்பத்தை. ஏய் என்னடா நினைச்சிட்டு இருக்க? என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ? வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகல என் குடும்பத்தை மாத்தி உன் கையில போட்டு போற நீ.
ஆமா இப்பதான் நீ கரெக்டா பேசுறியா மாமா.
ஏய்
ஆமாமா நம்ம போலாம்.
யாரு கிட்ட பேசிருக்கா?
அதான் நான் போயிட்டு வந்துடுறேன், சொன்னா கேளு, நல்ல ஆஃபர், தடுக்காத, கம்னு இரு.
எங்க போற?
ஏன் செப்பு எடு,
ஆமா ஆமா புதுசா வைக்கலாம்.
எங்க எங்க எங்க?
ஆமாமா
ஏய்
புதுசா ஆகிக்கிறேன்.
நீ வாங்கம்மா,
ஏய் இருடா, நான் டீச்சர் கீச்சிட்டு வரேன், நானும் பிச்சைக்கார வயசுல வரேன்டா. இருடா.
நீ வாங்க,
உள்ள போடா, உள்ள போடா, ஃபர்ஸ்ட் உள்ள போடா.
ஏய் நானும் பிச்சைக்காரன்டா. ஏய் அந்த பையன் குடுமா, அந்த பையன் குடு. சொன்னா கேளு, நான் போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன், நீ போ, நீ போற ஆட்டோ போடுறா, டேய் ஆட்டோ போடுறா.
நீ
ஏய் ரவி, இருங்க, ஓடு.
ரொம்ப ஜாலியா.
என்னடா பண்ணிட்டு இருக்க நீ? ஏய் எதுக்கு கிளம்பு? என் வாழ்க்கைக்கு இருக்க வந்துட்டானவா? போடி. நான் வீட்டுல பக்கம் வந்து என் காலை வெட்டிடுவேன்.
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா அக்கா அக்கா.
ஃபோன் பண்ண.
போன் பண்றியா? எடு. போய். யாருக்கு யார் வாழ்க்கை? யார்? ஏய் என்ன என்ன சைகை பண்ணிட்டு இருக்க?
ஏண்டி புது பொண்ணு மாப்பிள்ள, என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு பொண்ணு பொண்ணு தானடி, பிச்சை பிரச்சனை பொண்ணு பொண்ணு இல்லாம வேற என்ன?
சைகை யார் அது? பொண்ணா? பொண்ணா அது? அவ வாயை பார்த்தல்ல? வாயை பாத்தியா இல்லையா?
உனக்கு பொறாம உன்னோட அந்த பொண்ணு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு உன்னோட அந்த பொண்ணு சிலமா இருக்கு, நான் என்ன போய் பூந்துடுறேன்?
எவ கிடைச்சாலும் பூந்துரும் போலக்குது.
ஏதோ ஒரு ஆஃபர் கிடைச்சது,
எவ வந்தா என்ன ஆஃபரு? காட்டுற பத்தியா உன் புத்தி, உன் பரம்பரை புத்தி காட்டுற பத்தியா?
எல்லாத்தையும் கெடுக்கிறது எனக்கு ஓவர் புத்தி. அதான் உனக்கு பண்ணாம பாரு உன் பையன் வச்சான் பாரு ஆப்பு உன் தம்பி உனக்கு கரெக்டா உங்க குடும்பத்தை நான் அதான் தெரியுது எனக்கு நல்லாவே.
அதெல்லாம் நீ கோத்து விட்டது.
உங்க பிச்சைக்காரோட ஏதோ ஒரு வாடை அடிச்சது அன்னைக்கே உன் மேல ஒரு மாதிரி கெட்டு போன சாம்பாரோட அடிச்சது.
அப்பதான் நினைச்சேன் இந்த பொண்ணு ஏதோ ஒரு பிச்சை எடுக்கும் போலன்னு சொல்லிட்டு கடையா இருக்கு. ஒழுங்கா என்னை விட்டு. அந்த பொண்ணு சொல்ற பொண்ணு நல்ல பொண்ணு நினைக்கிறேன். நான் சொல்றது கேளு, என்னை விடு. பாரு,
என்ன பண்ணும்? என்ன பண்ணும் நானு?
அந்த பொண்ணு ஒரு பொண்ணு சொல்றதுல பெருமாள் கோவில் பிச்சை எடுக்குதாமே. என்ன என்ன பாரு, நீ சொன்னா கேளு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன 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 சொல்லிட்டு இருந்தப்பா? நான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன், நீ பேச்சு கேட்கற மாதிரி தெரியலையா? நீ யாரு செதப்பு?
ஏய் ஏய் சத்தம் பொடி. என்ன அந்த பொண்ணு கொஞ்சம் கருப்பு பிச்சைக்காரி, நீ வெள்ளை பிச்சைக்காரி, பொடி பிச்சைக்காரி.
நான் பிச்சைக்கார? யாரு பிச்சைக்காரன்னு சொல்ற? வாயா நீ வீட்டுக்கு.